வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மதுரை ஹைகோர்ட்டு 27/3/2025 ஒரு பாகப்பிரிவினை வழக்கில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். நம்ம அட்வொகேட் நண்பர் ஒருவர் இந்த தீர்ப்பை எனக்கு அனுப்பி நம்ம யூடியூப் சேனலில் இந்த தீர்ப்பை அப்லோட் பண்ணுங்க, பொதுமக்களுக்கு இந்த தீர்ப்பு கண்டிப்பாக தெரியணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. அவர் அனுப்பியே கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆச்சு. இன்றைக்கி தான் இந்த தீர்ப்பை படிச்சிருக்கிறேன். இந்த தீர்ப்பை நீதியரசர்கள் GR Swaminathan மற்றும் ஜோதிராமன் தலைமையிலான அமர்வு தான் வழங்கியிருக்கிறாங்க. இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, 1965 திருமணமான மகளை விட்டுவிட்டு ஆண் மகன்கள் மட்டும் செய்து கொள்ளுகிற வாய்மொழி பாகப்பிரிவினை செல்லுமா? அந்த திருமணமான பெண்ணுக்கு தகவல் தெரிவிக்காமல் செய்து கொள்ளுகிற வாய்மொழி பாகப்பிரிவினை செல்லுமா? இந்த சொத்துக்களுக்கான பட்டாவை இந்த ஆண் பிள்ளைகள் தன் பெயருக்கு மாற்றும் பொழுது அந்த பெண் மகளுக்கு தகவல் கொடுக்கணுமா? அப்படி தகவல் கொடுக்காமல் செய்கிற பட்டா பெயர் மாற்றம் எடுபடுமா? அப்படிங்கிற பல விஷயங்களை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த 2005 சட்ட திருத்தம் வந்த பிறகு 50 வருஷம், 40 வருஷம், 30 வருஷத்துக்கு முன்பாக திருமணமான பெண்கள் கூட பாகப்பிரிவினை வழக்குகளை தாக்கல் செஞ்சு அவர்களுக்கு சாதகமாக நிறைய தீர்ப்புகளை பெற்று வருகிறார்கள். இதற்கு அடிப்படையாக இருப்பது உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கிற அந்த வினிதா சர்மா வழக்கில் கண்ட தீர்ப்பு. அந்த வினிதா சர்மா வழக்கில் குறிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் இந்த சட்ட திருத்தம் வருவதற்கு முன்பாக ஏற்பட்டதாக சொல்லுகிற வாய்மொழி பாகப்பிரிவினையை ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் இந்த சட்ட திருத்தம் வந்த பிறகு சொல்லப்படுகிற வாய்மொழி பாகப்பிரிவினையை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் வாய்மொழி பாகப்பிரிவினைன்னா என்ன, அந்த வாய்மொழி பாகப்பிரிவினை எப்படி இருக்கணும், அந்த வாய்மொழி பாகப்பிரிவினையை எப்படி நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும், வாய்மொழி பாகப்பிரிவினைன்னு சொல்லி ஒரு வாதத்தை எடுத்தால் நீதிமன்றம் இதையெல்லாம் சரியாக பரிசீலனை பண்ணணும் அப்படிங்கிறதையும் அந்த வினிதா சர்மா வழக்கில் தீர்ப்பளிச்சிருப்பாங்க. அப்போது 2005 சட்டத்திருத்தத்திற்கு முன்பாக பூர்வீக சொத்துக்களை பொறுத்து ஏற்கனவே வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டு விட்டது, பெண் பிள்ளைகளை உடைமை நீக்கம் செய்தாகி விட்டது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அதை அக்யூரட்டாக நீதிமன்றத்தில் நிரூபிக்க வேண்டும். இந்த வழக்கில் அதை நிரூபிச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இந்த வழக்கிலையும் எனக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் சுப்பம்மாள். பிரதிவாதிகள் கிட்டத்தட்ட 15 பேர் இருக்காங்க. குறிப்பாக 1 முதல் 5 பிரதிவாதிகள் லட்சுமணன், சங்கரநாராயணன், ஆறுமுகம், பெருமா, குருவம்மாள். ஆறாவது பிரதிவாதி மல்லிகா. இந்த 6 முதல் 8 பிரதிவாதிகள் சப்சிக்வெண்ட் பர்ச்சேசர், அதாவது ஆண் வாரிசுகள்கிட்ட இருந்து சொத்தை கிரயம் பெற்ற நபர்கள். அப்படின்னா இந்த வழக்கில் கண்ட வாதியும் 1 முதல் 5 பிரதிவாதிகளும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள். 6 முதல் 8 பிரதிவாதிகள் சப்சிக்வெண்ட் பர்ச்சேசர்ஸ். இப்போ நான் வழக்கின் சுருக்கத்தை உங்களுக்கு சொல்கிறேன், ஈஸியாக புரியும். கொஞ்சம் பெரிய தீர்ப்பு தான். நாம் நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் பண்ணணும்னா வீடியோ பெருசாக இருக்குன்னெலாம் கவலைப்படக்கூடாது. கொஞ்சம் உன்னிப்பாக நாம் கவனிச்சாதான் இந்த தீர்ப்புகளை நாம் எப்படி அப்ளை பண்ணுறது, நமக்கான சொத்துரிமையை அல்லது பங்குரிமையை எப்படி பெறுவது, வாய்மொழி பாகப்பிரிவினை வாதத்தை எப்படி உடைப்பது அப்படின்னு பல விஷயங்களை நம்மளால் புரிஞ்சுக்கிட முடியும். இப்போ நானே வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னா நான் எடுத்த எடுப்புலேயே உங்களுக்கு வீடியோவை போட்டுறதில்லை. நான் கிட்டத்தட்ட படித்து கின்ஸ் எடுப்பேன். அப்படி கின்ஸ் எடுத்த பிறகு தான் நான் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். இப்போ கிட்டத்தட்ட இந்த வழக்கை படித்து நான் கிட்டத்தட்ட எத்தனை பக்கத்துக்கு, 7 பக்கத்துக்கு கின்ஸ் எடுத்திருக்கேன். அதனால் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிங்க. ஏன்னா நம்ம சேனலில் போடுற தீர்ப்புகள் எல்லாமே கொஞ்சம் டீட்டெயில்டாக நான் போடுறேன். ஏன்னா எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லி உங்களுக்கு சொன்னால் புரியாது. அதனால் வழக்கு சங்கதி என்ன, அதை எப்படி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க, நாம் இந்த தீர்ப்புலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற விவரத்தை நான் முழுமையாக சொல்கிறேன். ஏன்னா நம்ம போடுற வீடியோ கொஞ்சமாவது மக்களுக்கு பயன்படணும். நேரடியாக வழக்கின் சுருக்கத்தில் போவோம். இப்போ இந்த சுப்பம்மாள் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் லட்சுமணன் அப்படிங்கிறவருக்கு பாத்தியப்பட்டது. அவர் இந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்து எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் அவரது ஒரே மகனான மாடசாமியை வாரிசாக வைத்துட்டு இறந்து போனார். அதன் பிறகு வழக்கு சொத்து மாடசாமியின் அனுபவத்தில் இருந்தது. அவர் வள்ளி அப்படிங்கிறவரை முதலாவதாக திருமணம் செஞ்சார். அந்த வள்ளிக்கு பிறந்தவர் தான் நான். யார்? இந்த வாதி. வள்ளியை திருமணம் செய்து இந்த வாதி நான் பிறந்த பிறகு எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. அதனால் எங்கள் அப்பாவான மாடசாமி இரண்டாவதாக ஆவுடையம்மாள் அப்படிங்கிறவரை இரண்டாவதாக திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அந்த ஆவுடையம்மாளுக்கு பிறந்தவர்கள் தான் இந்த வழக்கில் கண்ட 1 முதல் 5 பிரதிவாதிகள்.
நான் திருமணத்திற்கு முன்பாக எங்கள் அப்பா மாடசாமி, எங்கள் மாற்றாந்தாய் சித்தி ஆவுடையம்மாள் மற்றும் இந்த 1 முதல் 5 பிரதிவாதிகளுடன் சேர்ந்து ஒரே வீட்டில் நான் வசித்து வந்தேன். இந்த சூழ்நிலையில் எனக்கு திருமணம் நடந்துச்சு. ஆனால் என் கணவர் இப்போது உயிரோடு இல்லை, அவர் இறந்து போயிட்டார். திருமணத்திற்கு பிறகு நான் எங்கள் அப்பாவுடனும் இந்த 1 முதல் 5 பிரதிவாதிகளுடனும் சேர்ந்து விவசாய பணிகளில் ஈடுபட்டு அவங்களுக்கு உதவிகள் செஞ்சு வந்தேன். இந்த சூழ்நிலையில் எங்கள் அப்பா இறந்து போயிட்டார். எங்கள் அப்பா இறந்த பிறகு நானும் இந்த வழக்கில் கண்ட 1 முதல் 5 பிரதிவாதிகளும் இந்த வழக்கு சொத்துக்களை கூட்டாக அடைந்து அனுபவித்து வந்தோம். இந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்து எங்களுக்குள்ள பாகப்பிரிவினை எதுவும் நடைபெறலை. இந்த வழக்கு சொத்துக்களில் எனக்கு 6ல் 1 பாகம் உண்டு. சொத்தை பிரிப்பதில் எங்களுக்குள்ள தகராறு ஏற்பட்டதுனால நான் காவல் நிலையத்தில் புகார் அளித்தேன். அந்த புகார் மனுவின் மீதான விசாரணைக்கு ஆஜரான இந்த வழக்கில் கண்ட 1 முதல் 3 பிரதிவாதிகள் ஸ்டேஷனில் வந்து இந்த சொத்துக்கும் வாதிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இந்த சொத்து எங்களுக்கு மட்டுமே பாத்தியப்பட்டது, நாங்கள் ஏற்கனவே எங்களுக்குள்ள விடுதலை பத்திரங்களை போட்டுட்டோம், இது பியூர்லி சிவில் டிஸ்பியூட்டு, கோர்ட்டு தான் டிசைட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் போலீஸு அந்த பெட்டிஷனை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதனால் நான் எனக்குரிய 6ல் 1 பங்கை பிரித்து தர கேட்டு 20/6/2018 இந்த வழக்கில் கண்ட 1 முதல் 5 பிரதிவாதிகளுக்கு நோட்டீஸ் விட்டேன். அந்த நோட்டீஸை பெற்றுக்கொண்ட இந்த 1 முதல் 5 பிரதிவாதிகள் எனக்கு பொய்யான பதிலை கூறி ரிப்ளை கொடுத்தாங்க. நான் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு இந்த வழக்கில் கண்ட 2ஆம் பிரதிவாதியும் அவரது 2 மகன்களும் இந்த வழக்கில் கண்ட 6 முதல் 8 பிரதிவாதிகளுக்கு 3 கிரைய பத்திரங்களை எழுதி கொடுத்துருக்காங்க. அதுபோக 3 விடுதலை ஆவணங்களையும் போட்டிருக்காங்க. அந்த விடுதலை ஆவணங்களும் அந்த கிரயங்களும் சட்டப்படி எனது பங்குரிமையை கட்டுப்படுத்தாது. இந்த வழக்கு சொத்தில் எனக்குரிய 6ல் 1 பாகத்தை பிரித்து தரணும். அதே நேரத்தில் சட்டவிரோதமாக போட்டிருக்கிற அந்த விடுதலை ஆவணங்களையும் அந்த கிரைய ஆவணங்களையும் செல்லாது என்று அறிவிக்கணும். அதே நேரத்தில் அந்த வழக்கு சொத்தை விற்பனையோ வில்லங்கமோ செய்யக்கூடாது அப்படின்னு உத்தரவிடணும்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ வாதியினுடைய வழக்கு என்ன? இது தந்தை மாடசாமிக்கு பாத்தியப்பட்ட சொத்து. மாடசாமி எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் இறந்து போயிட்டார். மாடசாமி இறந்த பிறகு வாதியும் இந்த வழக்கில் கண்ட 1 முதல் 5 பிரதிவாதிகளும் தாவா சொத்தை கூட்ட அனுப்பிச்சிட்டு வந்தாங்க. சொத்தை பிரித்து தரல.
நான் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், அங்கேயும் எடுபடலை. ஆனால் கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு விடுதலை ஆவணங்களையும் கிரையப்பத்திரங்களையும் போட்டாங்க. அது செல்லாது, ஏன்னா எங்களுக்குள்ளே எந்த பாகப்பிரிவினையும் நடைபெறலை. அதனால் அந்த வழக்கு சொத்தில் எனக்கு 6ல் ஒரு பாகம் இருக்குது, அதை பிரித்து தாங்கன்னு கேட்டு வழக்கை போடுறாங்க. இந்த வழக்கிற்கு 1 முதல் 5 பிரதிவாதிகள் ஒரு டீட்டெயில்டு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கு சொத்துக்கள் லட்சுமணனுக்கு சொந்தமானது அப்படிங்கிறது உண்மை. அவர் இறந்த பிறகு இந்த வழக்கு சொத்து அவரது ஒரே வாரிசான மாடசாமிக்கு வந்துச்சு அப்படிங்கிறதும் உண்மை. மாடசாமி இறந்த பிறகு இந்த வழக்கு சொத்துக்கள் அவரது ஆண் வாரிசுகளுக்கு மட்டுமே வந்தது. இந்த வாதிக்கு 1965 சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருமணமாகி போச்சு. அதே போல் மாடசாமி உயிரோடு இருக்கும்போதே இந்த வழக்கில் கண்ட 4வது பிரதிவாதிக்கு திருமணம் பண்ணி வச்சாச்சு. மாடசாமி இறந்த பிறகு இந்த 1 முதல் 3 பிரதிவாதிகள் சேர்ந்து 5வது பிரதிவாதிக்கும் தேவையான சீர்சீராட்டுகளை செஞ்சு திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க. இந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்து ஏற்கனவே ஆண் வாரிசுகளுக்கிடையே 1993 வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டு விட்டது. அப்போவே இந்த வாதியை உடைமை நீக்கம் செஞ்சாச்சு. அப்படி வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்ட பிறகு 2, அதாவது சிந்தாமணி கிராமத்தில் கண்ட 2 சர்வே நம்பர்களில் உள்ள சொத்தை நாங்கள் மாரியப்பன் அப்படிங்கிறவருக்கு விற்றுருக்குறோம். ஒன்றாவது ஐட்ட சொத்தில் ஒரு வீடு இருந்துச்சு, அந்த வீட்டை 3ஆம் பிரதிவாதிக்கு கொடுத்தாச்சு. அவர் அதில் குடியிருந்து வரி செலுத்தி அனுப்பிச்சிட்டு வர்றாரு. அந்த ஒன்றாவது சொத்தில் மேற்கு பகுதி நிலம் 1ஆம் பிரதிவாதிக்கு ஒதுக்கியாச்சு, தெற்கு பகுதி நிலம் 2ஆம் பிரதிவாதிக்கு ஒதுக்கியாச்சு. இந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்து 1 முதல் 3 பிரதிவாதிகள் பெயருக்கு கூட்டுப்பட்டா வழங்கியிருக்கிறாங்க. 22/5/1918 நான் எங்களுக்குள்ள 3 ரிலீஸ் டீடு போட்டிருக்கோம். அதே போல் 2ஆம் பிரதிவாதியும் அவரது 2 மகன்களும் சேர்ந்து 6, 7, 8 பிரதிவாதிகளுக்கு 3 கிரைய பத்திரங்களையும் வெளியே கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்து ஏற்கனவே 1993 வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டு விட்டதால் வாதிக்கு இந்த வழக்கு சொத்துல எந்த பங்கும் கிடையாது. அதே நேரத்தில் வாதியை அந்த காலத்திலேயே உடைமை நீக்கமும் செய்யப்பட்டு விட்டதால் அவங்களுக்கும் எந்த பங்கும் கிடையாது. இந்த வழக்கில் கண்ட 6 முதல் 8 பிரதிவாதிகள் போனஃபைடு பர்ச்சேசர்ஸ். அதே போல் 2ஆம் பிரதிவாதியின் 2 மகன்களும் இந்த வழக்கிற்கு அவசிய தரப்பினர்கள். அவங்கள சேர்க்காம வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற அந்த வழக்கானது சட்டப்படி செல்லத்தக்கதல்ல. வாதியினுடைய வழக்கானது நான் ஜாயிண்டர் ஆஃப் நெசசரி ப்ராப்பர்ட்டிஸில் அடிபடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பிரதிவாதிகள் என்ன சொல்ல வர்றாங்க? இந்த வாதிக்கு 1965 திருமணம் ஆகி போச்சு. அவங்க அப்பவுமே புருஷன் கூட போயிட்டாங்க. அதன் பிறகு இந்த வழக்கு சொத்துக்களை அந்த ஆண் வாரிசுகள் மட்டும் அனுப்பிச்சிட்டு வந்து 1993 வாய்மொழி பாகப்பிரிவினை பண்ணி தனித்தனியாக சொத்துக்களை பிரித்து அனுப்பிச்சிட்டு வர்றாங்க. இவங்க 3 பேர் பேரில் தான் பட்டா இருக்குது. அப்போது பட்டா எப்போ மாற்றினாங்கன்னு அடுத்த ஒரு கேள்வி வருது. 2015 பட்டாவை மாற்றிருக்கிறாங்க.
அதனால் 1965லேயே அவனுக்கு திருமணமாகி போயிட்டதுனால இந்து வாரிசுரிமை சட்டத்தில் 1989 கொண்டு வந்த சட்ட திருத்தத்தின்படி 1989க்கு முன்பு திருமணமான இந்த வாதிக்கு சொத்துல பங்கு கிடையாது. அதே போல் 1993 இந்த சொத்துக்களை பொறுத்து பாகப்பிரிவினை ஏற்பட்டு விட்டதால் 2005 சட்ட திருத்தத்தின்படியும் இந்த வாதிக்கு பங்கு கிடையாது அப்படின்னு தான் குறிப்பாக சொல்கிறாங்க. அதே போல் இந்த வழக்கிற்கு அந்த பர்ச்சேசஸ் 6 முதல் 8 பிரதிவாதிகள் ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்து ஏற்கனவே 1993 பாகப்பிரிவினை ஆகிப்போச்சு. இந்த பட்டாவும் 1 முதல் 3 பிரதிவாதிகள் பேரில் தான் இருந்துச்சு. நாங்கள் முறையாக வில்லங்கம் பார்த்து சட்டப்படி தான் சொத்தை வாங்கியிருக்கோம். அதனால் நாங்கள் போனஃபைடு பர்ச்சேசஸ். எங்களுக்கு கிரயம் கொடுத்த ரெண்டாவது பிரதிவாதியின் 2 மகன்களும் இந்த வழக்கிற்கு வந்து அவசியமான தரப்பினர்கள். அவங்கள் அந்த வழக்கில் சேர்க்காமல் வாதி தாக்கல் செஞ்சிருக்க வழக்கு செல்லாதுன்னு சொல்லி அவங்க ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. இதன் பிறகு இந்த வாதி இறந்துடுறாரு. அதனால் வாதியினுடைய பிள்ளைகள் வந்து இந்த வழக்கில் வாரிசுகளாக ஆட் செய்யப்படுறாங்க. நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதிகள் தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. 16 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் 2 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. 4 டாக்குமெண்ட் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிகிரி பண்ணுறாங்கன்னா, இந்த வழக்கு சொத்து லட்சுமணனுக்கு பாத்தியப்பட்டது. லட்சுமணன் ஒரே வாரிசான மாடசாமியை வச்சுட்டு இறந்து போனார். அப்போ லட்சுமணன் சொத்து ஆட்டோமேட்டிக்காக மாடசாமிக்கு வருது. அதனால் இந்த வழக்கு சொத்துக்கள் முதல்ல மாடசாமியின் தனிப்பட்ட சொத்துக்கள் அப்படின்னு டிசைட் பண்ணுறாங்க. அந்த மாடசாமி எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் இறந்து போனதால் இந்த சொத்தானது வாதி மற்றும் 1 முதல் 5 பிரதிவாதிகளுக்கு மட்டும் பாத்தியப்பட்ட இந்து கூட்டு குடும்ப சொத்தாக மாறுது. இந்த பிரதிவாதிகள் விற்றதாக கூறும் அந்த 2 சர்வே எண்ணில் கண்ட சொத்துக்கள் வந்து சிந்தாமணி கிராமத்தில் உள்ள சொத்துக்கள். ஆனால் அந்த சொத்துக்களில் இந்த வாதி எந்த பாகமும் கோரலை. அதனால் இந்த வழக்கானது பகுதி பாக பிரிவினை தோஷத்தால் பாதிக்கப்படலை. அதே போல் இந்த பிரதிவாதிகள் இந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்து 1993 வாய்மொழி பாக பிரிவினை ஏற்பட்டு விட்டதாக கூறுகிறார்கள். ஆனால் அதை இந்த பிரதிவாதிகள் வந்து நிரூபிக்கலை. அதே நேரத்தில் இந்த வாதியை வழக்கு சொத்துக்களிலிருந்து உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டார் அப்படிங்கிறதையும் இந்த பிரதிவாதிகள் நிரூபிக்கலை. வாதிக்கு 40 ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருமணம் ஆகியிருந்தாலும் கூட குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே எவ்வித பாகப்பிரிவினையும் நடைபெறாததால் வாதிக்கு 6ல் ஒரு பங்கு உண்டு அப்படின்னு தீர்ப்பளிக்கிறாங்க. அப்போ கீழ்கோர்ட்டு வந்து என்ன ஐடியாவில் இல்லை என்ன நாலேஜில் இந்த தீர்ப்பை வழங்கியிருப்பாங்க அப்படின்னா, இந்த 1993 ஏற்பட்ட வாய்மொழி பாகப்பிரிவினையை இந்த பிரதிவாதிகள் நிரூபிக்கலை அப்படின்னா பாகப்பிரிவினையே நடைபெறல தான் அர்த்தம். அப்படின்னா 2005 சட்ட திருத்தத்தின்படி இந்த வாதியும் ஒரு கோபார்சனர் தானே, அப்போ அவங்களுக்கு 6ல் ஒரு பங்கு உண்டு அப்படிங்கிற அடிப்படையில் தீர்ப்பளிச்சிடுறாங்க. இதனை எதிர்த்து 1 முதல் 3 பிரதிவாதிகள் மற்றும் 9 முதல் 11 பிரதிவாதிகள் வந்து உயர்நீதிமன்றத்தில் முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. இந்த முதல் மேல்முறையீடு விசாரணைக்கு வர்றப்போ உயர்நீதிமன்றம் ஒரு இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. முக்கியமாக என்ன இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்கன்னா, 1993 1 முதல் இந்த 3 பிரதிவாதிகளுக்கிடையே வாய்மொழி பாகப்பிரிவினை நடந்தது அப்படிங்கிறது உண்மையா அப்படின்னு ஒரு இஷ்யூஸை ஃப்ரேம் பண்ணுறாங்க. இப்போ இந்த 1 முதல் 3 பிரதிவாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, வாதிக்கு 1965ஆம் ஆண்டின் தொடக்கத்திலேயே திருமணமாகிவிட்டது. எனவே இந்து வாரிசுரிமை சட்டம் 1989 பிரிவு 29A படி இந்த வழக்கு சொத்துக்களில் வாதிக்கு எந்த பாகமும் கிடையாது. ஏன்னா 1989 சட்ட திருத்தம் வருவதற்கு முன்பாகவே வாதிக்கு வந்து திருமணமாகி போச்சு. அதே போல் 1993 அந்த வழக்கு சொத்தை பொறுத்து பாகப்பிரிவினை ஏற்பட்டு விட்டதால் 2005 கொண்டு வந்த சட்ட திருத்தத்தின்படியும் இந்த வாதிக்கு வந்து பங்கு கிடையாது. ஆனால் இந்த ரெண்டு சட்ட திருத்தத்தையும் சரியாக கவனத்தில் கொள்ளாமல் வாதிக்கு ஆதரவாக 6ல் ஒரு பங்கு உண்டுன்னு சொல்லி கீழ்மை நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருப்பது தப்பு. அதனால் அதை செட் பண்ணி நீங்கள் அப்பீல் அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாதாடுறார். இந்த வாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறார்னா, வாதி அவரது தந்தையான மாடசாமி, மாற்றாந்தாயான ஆவுடையம்மாள் மற்றும் இந்த வழக்கில் கண்ட 1 முதல் 5 பிரதிவாதிகளுடன் சேர்த்து ஒரே வீட்டில் குடியிருந்து வந்திருக்கிறார். வாதியின் கணவர் இறந்த பிறகு இந்த வாதி தந்தையுடனும் இந்த 1 முதல் 5 பிரதிவாதிகளும் சேர்ந்து விவசாய வேலைகளில் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி உதவி செஞ்சும் வந்திருக்காரு. வழக்கு 1வது ஐட்ட சொத்து ஒரு காலி இடம். அந்த காலி இடத்துல இந்த வாதி விறகு மற்றும் குப்பைகள் போட்டு அனுபவிச்சுட்டு வந்திருக்காரு. தந்தை மாடசாமி இறந்த பிறகு சொத்தை பொறுத்து எந்த ஒரு பாகப்பிரிவினையும் ஏற்படலை. வாதியினுடைய பங்குரிமையை மறுப்பதற்காகவே 1993 அந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்து ஒரு பாகப்பிரிவினை ஏற்பட்டது போல ஒரு தோற்றத்தை இந்த 1 முதல் 3 பிரதிவாதிகள் ஏற்படுத்துகிறாங்க. 1993 அப்படி எந்த பாகப்பிரிவினையும் நடக்கலை. அப்படி நடந்திருந்தால் கண்டிப்பாக எனக்கு தெரியப்படுத்தியிருப்பாங்க. இவங்க தெரியவும் படுத்தலை. அதே நேரத்தில் பட்டாவையும் மாற்றிருக்காங்க. பட்டா மாத்தினத்தையும் எனக்கு தெரியப்படுத்தலை. இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் கீழமை நீதிமன்றங்கள் எனக்கு 6ல் ஒரு பங்குன்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்காங்க. அதனால் அந்த தீர்ப்பு சரிதான். அதனால் நீங்கள் இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சுருக்கிற மேல்முறையீட்டை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க.
இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். இப்போது ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வழக்கு சொத்துக்கள் லட்சுமணன் அப்படிங்கிறவருக்கு சொந்தமானது அப்படிங்கிறதுல எந்த சர்ச்சையும் இல்லை. அவர் தனது ஒரே மகனான மாடசாமியை வாரிசாக வைத்துவிட்டு இறந்து விட்டார் அப்படிங்கிறதும் பிரச்சனை இல்லை. லட்சுமணன் இறந்த பிறகு அந்த சொத்துக்கள் மாடசாமிக்கு வந்து சேர்ந்துருக்கு. மாடசாமி முதல்ல வள்ளி அப்படிங்கிறவரை திருமணம் பண்ணியிருக்காரு. அந்த திருமணத்தில் பிறந்தவர் தான் இந்த வழக்கில் கண்ட வாதி. வள்ளி இறந்த பிறகு மாடசாமி இரண்டாவதாக 1 முதல் 5 பிரதிவாதிகளின் தாயாரான ஆவுடை அம்மாளை இரண்டாவதாக திருமணம் செஞ்சிருக்கிறாரு. அவங்களுக்கு பிறந்தவர்கள் தான் இந்த வழக்கில் கண்ட 1 முதல் 5 பிரதிவாதிகள். மாடசாமி இறந்த பிறகு அவரது வாரிசுகளான வாதிக்கும் 1 முதல் 5 பிரதிவாதிகளுக்கும் இடையே எந்த பாகப்பிரிவினையும் நடக்கலை. அதனால் அந்த வழக்கு சொத்துக்களில் எனக்கு 6ல் 1 பங்கு உண்டு அப்படிங்கிறது வாதியினுடைய வழக்கு. ஆனால் பிரதிவாதிகள் என்ன சொல்கிறாங்க, மாடசாமி உயிரோடு இருக்கும்போதே 4ஆம் பிரதிவாதிக்கு திருமணம் செஞ்சு வச்சாச்சு. மாடசாமி இறந்த பிறகு 1 முதல் 4 பிரதிவாதிகள் சேர்ந்து 5வது பிரதிவாதிக்கு திருமணம் பண்ணி வச்சிட்டாங்க. 1965லேயே வாதிக்கு திருமணமாகி போச்சு. வழக்கு சொத்துக்களை பொறுத்து ஏற்கனவே 1993 ஒரு வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டு சொத்துக்கள் பிரிக்கப்பட்டு தனித்தனியாக அனுபவிக்கப்பட்டு வருகிறது. வருவாய்த்துறை ஆவணங்களும் 1 முதல் 3 பிரதிவாதிகள் பேரில் மாற்றம் செய்யப்பட்டு விட்டது. அதனால் வாதிக்கு எந்த பங்கும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பிரதிவாதிகள் தரப்பில் 1வது சாட்சியாக விசாரிக்கப்பட்டவர் தனது குறுக்கு விசாரணையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, வள்ளியின் மரணத்திற்கு பிறகுதான் மாடசாமி ஆவுடையம்மாளை மணந்தார். 1993 நடைபெற்ற வாய்மொழி பாகப்பிரிவினையில் வாதி ஒரு தரப்பினர் கிடையாது என்றால் சரிதான். வழக்கு சொத்துக்களை பொறுத்து 2015 பட்டா பெயர் மாற்றம் செய்தபோது வாதிக்கு தெரிவிக்கவில்லை அப்படிங்கிறதும் சரிதான். ஆனால் இந்த வாதியும் வழக்கு சொத்துக்களை பொறுத்து ஒரு கூட்டு பங்குரிமையாளர்கள் என்றால் சரிதான் அப்படின்னு சாட்சியம் அளிச்சிருக்கிறாரு. அப்போ இந்த 1வது பிரதிவாதி என்ன ஒப்புக்கொள்கிறாங்க? 1993 நடைபெற்ற பாகப்பிரிவினையில் அந்த வாதி ஒரு தரப்பினர் இல்லை. நாங்கள் 1993 பாகப்பிரிவினை நடைபெற்றதுக்கு அப்புறம் 2015 தான் பட்டா பெயர் மாற்றம் செஞ்சோம். அந்த பட்டா பெயர் மாற்றம் செஞ்ச போதும் நாங்கள் வாதிக்கிட்ட சொல்லலை. சட்டப்படி வாதிக்கும் இந்த சொத்துல பங்கு உண்டு அப்படிங்கிறத அட்மிட் பண்ணிக்கிறாங்க. அதே போல் இந்த பட்டா பெயர் மாற்றம் 2015 செய்யும் போதோ அல்லது செஞ்ச பிறகோ அந்த தகவலையும் இந்த பிரதிவாதிகள் வாதிக்கு தெரிவிக்கலை. அதனால் 1993 நடந்த பாகப்பிரிவினை ஆண் உறுப்பினர்களுக்கு இடையே மட்டுமே நடைபெற்றிருக்கிறது. அந்த வாய்மொழி பாகப்பிரிவினை பற்றி இந்த வாதிக்கு எந்த தகவலும் தெரியாது. அதனால் இந்த வாதியை உடைமை நீக்கம் செய்யப்பட்டவராக கருத முடியாது. அதே போல் 1 முதல் 3 பிரதிவாதிகள் சிந்தாமணி கிராமத்தில் கண்ட சில சொத்துக்களை விற்றிருக்கிறார்கள். ஆனால் அந்த சொத்துக்களில் வாதி எந்த உரிமையும் கோரலை. இந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்த மட்டும்தான் உரிமையை கோரி இருக்கிறாங்க. பாகப்பிரிவினையே நடக்காத நிலையில் பிரதிவாதிகள் விடுதலை ஆவணங்களையும் கிரைய ஆவணங்களையும் எழுதி கொடுத்துருக்குறாங்க. அந்த விடுதலை ஆவணமும் கிரைய ஆவணமும் வாதியின் பங்குரிமையை எவ்வகையிலும் கட்டுப்படுத்தாது. இந்த வாதிக்கு 1965 திருமணமாகி போச்சு. அதனால் இந்து வாரிசுரிமை சட்டத்தில் 1989 கொண்டு வந்த சட்டத்திருத்தத்தின்படி அவங்களுக்கு பங்கு கிடையாதுன்னு அப்படின்னு சொல்லி இந்த பிரதிவாதிகள் வாதிடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த வாதி இறந்து போன மாடசாமியின் சட்டப்பூர்வ வாரிசுகளில் ஒருவர். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே எந்த பாகப்பிரிவினையும் நடக்கலை. அதனால் இந்து வாரிசுரிமை சட்டம் 2005 கொண்டு வந்த சட்ட திருத்தத்தின்படி பெண் பிள்ளையான இந்த வாதிக்கும் வழக்கு சொத்துக்களில் 6ல் 1 பாகம் உண்டு. அதனால் கீழமை நீதிமன்றம் வழங்கியிருக்க தீர்ப்பு சரிதான்னு சொல்லி இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற முதல் மேல்முறையீட்டை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும் சொல்கிறேன். லட்சுமணனுக்கு பாத்தியப்பட்ட சொத்துன்னு தான் இந்த வழக்கில் இருக்குது. ஆனால் லட்சுமணனுக்கு எப்படி பாத்தியப்பட்டது அப்படின்னு இந்த வழக்கில் சொல்லலை. லட்சுமணன் கிரயம் வாங்கிய சொத்தா அல்லது லட்சுமணனுக்கு கிடைத்த பூர்வீக சொத்தா அப்படின்னு தெரியல. ஆனால் கீழமை நீதிமன்றம் இது மாடசாமியின் தனிப்பட்ட சொத்துன்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா லட்சுமணன் இறந்த பிறகு அந்த சொத்து மாடசாமிக்கு வந்துடுது. மாடசாமி அதுக்கப்புறம் தான் திருமணமே பண்ணுறார். அப்படியானால் இது மாடசாமியின் தனிப்பட்ட சொத்து அப்படிங்கிறது சரிதான். ஏன்னா சொத்தை வரும்பொழுது, அதாவது மூதாதையிலிருந்து நமக்கு சொத்தை வரும்போது நமக்கு ஒரு பிள்ளை பிறந்திருந்தால் தான் அவங்க ஒரு கோபார்ட்னர் ஆவாங்க. இங்கே மாடசாமி மட்டும்தான் இருக்கிறார், அவருக்கு அப்போ திருமணமே ஆகலை. அதனால் அது தனிப்பட்ட சொத்து. அப்போ தனிப்பட்ட சொத்துனா இங்கே செக்ஷன் 8 தான் அப்ளை ஆகும், செக்ஷன் 6 அப்ளை ஆகாது. அப்போ செக்ஷன் 8 அப்ளை ஆகி போச்சு அப்படின்னா இது மாடசாமியின் தனிப்பட்ட சொத்து. அப்போ இங்கே செக்ஷன் 8 பொருந்தது. அப்போ செக்ஷன் 8 படி இறந்து போன ஒரு ஆணுக்கு வாரிசுகள் யாருன்னா அவர் மனைவி, தாய், பிள்ளைகள் தான். அப்போது அந்த வழக்கில் கண்ட வாதியும் 1 முதல் 5 பிரதிவாதிகளும் தான் மாடசாமியின் சொத்துக்கு சட்டப்பூர்வ வாரிசுகள். அவங்க எல்லாத்துக்கும் சரிசம பங்கு உண்டு அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் தீர்ப்பளிச்சிருந்தால் இந்த தீர்ப்பு மிக சரி. ஆனால் இங்கே நீதிமன்றம் அதை பரிசீலிக்கவில்லை. இவங்க 1989 சட்ட திருத்தம், 2005 சட்ட திருத்தத்தை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. 1989 சட்ட திருத்தத்துக்கும் 2005 சட்ட திருத்தத்திற்கும் என்ன வித்தியாசம்?
ரெண்டு சட்ட திருத்தமுமே முதல்ல பூர்வீக சொத்துக்கு தான் பொருந்தும், தனிப்பட்ட சொத்துக்கு பொருந்தாது. அப்போது இந்த 1989 சட்ட திருத்தத்தையும் இந்த 2005 சட்ட திருத்தத்தையும் இங்கே எதற்காக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் எனக்கு சரியாக புரியலை. ஏன்னா இது மாடசாமியினுடைய தனிப்பட்ட சொத்தாயிருது. அப்போ தனிப்பட்ட சொத்துனா செக்ஷன் 8 தான் அப்ளை ஆகணும், செக்ஷன் 6 அப்ளை ஆகாது. அப்போ இந்து வாரிசுரிமை சட்டத்தில் 1989 கண்ட சட்ட திருத்தமும் 2005 கொண்ட சட்ட திருத்தத்துக்கும் செக்ஷன் 6 தான் பொருந்தும், செக்ஷன் 8 பொருந்தாது. இங்கே கீழமை நீதிமன்றம் தனிப்பட்ட சொத்துன்னு சொல்லிட்டாங்க. அப்போ 1989 சட்டத்திற்கு 2005 சட்டத்திற்கும் இங்கே வேலையே கிடையாது. ஆனால் இங்கே சட்டப்பிரிவு 6 தான் பொருந்தும்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்காங்க. இந்த தீர்ப்பே வந்து எனக்கு பயங்கர குழப்பமாக தான் இருக்குது. மொத்தத்தில் இந்த தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, 2005க்கு முன்பாக ஆண் உறுப்பினர்கள் தங்களுக்கிடையே வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டு விட்டது அப்படின்னு சொன்னால் பெண் பிள்ளைகள் அப்போவே உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டாங்க. அவங்க தங்களை திருமணமாகி விட்டதுனால தங்களுக்கு சொத்து எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு தெரிந்தே தான் நாங்கள் வாய்மொழி பாகப்பிரிவினை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதை நிரூபிக்க வேண்டும். ஆனால் இந்த வழக்கில் DW 1ஆக விசாரிக்கப்பட்டவர் என்ன சொல்கிறாரு? நாங்கள் 1993 வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டது குறித்து வாதிக்கு தெரியாது, அந்த வாய்மொழி பாகப்பிரிவினையில் இந்த வாதி ஒரு தரப்பினர் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்க என்ன சொல்லியிருக்கணும்? வாதியும் 1 முதல் 5 பிரதிவாதிகள், நாங்கள் 6 பேருமே சேர்ந்து வாய்மொழி பாகப்பிரிவினை பண்ணிக்கிட்டோம். அந்த வாய்மொழி பாகப்பிரிவினையில் ஏற்கனவே திருமணமாகி விட்டதுனால அந்த பெண் பிள்ளைகள் எங்களுக்கு வழக்கு சொத்தில் பங்கு இது வேண்டாம்னு சொல்லி வாய்மொழியாக விட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால் ஆண் பிள்ளைகள் ஆனால் நாங்கள் சொத்துக்களை பிரிச்சுக்கிட்டோம். 1993 இந்த வழக்கு சொத்துக்கள் வந்து பிரிக்கப்பட்டு ஆண் பிள்ளைகளுக்கு ஒதுக்கப்பட்ட விஷயம் இந்த வாதிக்கு நன்றாக தெரியும். அதனால் அவர் அந்த காலத்திலேயே உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டார். அதிலிருந்து 12 வருஷத்துக்குள்ளே இந்த வாதி வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கணும். ஆனால் வாதி வழக்கு தாக்கல் செய்யலை அப்படின்னு சொல்லி வாதத்தை எடுத்திருந்தால் இந்த வழக்கு கொஞ்சம் டஃப்பாக இருந்திருக்கும். ஆனால் இதில் மாற்றி மாற்றி நிறைய குழப்பமாக தான் எனக்கு இருக்குது. மொத்தத்தில் தீர்ப்புலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, 2005க்கு முன்பாக வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டதுன்னு சொன்னால் பெண் பிள்ளைகளை அந்த வாய்மொழி பாகப்பிரிவினையில் ஒரு தரப்பினராக சேர்க்கப்படவில்லை என்றால், அல்லது அந்த வாய்மொழி பாகப்பிரிவினை குறித்து அந்த பெண் பிள்ளைக்கு தகவல் தெரிவிக்கவில்லை என்றால் அது அந்த பெண் பிள்ளையை கட்டுப்படுத்தாது அப்படிங்கிறத இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிடலாம். அதே நேரத்தில் வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்ட பிறகு பட்டா பெயர் மாற்றம் செய்யும் போதும் வாதிக்கு தெரிஞ்சு தான் நடந்தது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா செல்லும். ஒருவேளை பட்டா பெருமாற்றம் செய்தது அந்த திருமணமான பெண் பிள்ளைக்கு தெரியாத நிலையில தான் நாங்கள் பண்ணணும்னு சொன்னாலும் அதுவும் எடுபடாது அப்படிங்கிறது தான் தீர்ப்புலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். நல்ல தீர்ப்பு தான். படித்து பார்த்துட்டு இந்த கமெண்ட் பண்ணுங்கள். நான் சில ஆட்சேபனைகளை சொன்னேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து சரியா, என்னுடைய ஆட்சேபனை வந்து சரியாக தான் இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னென்னு பார்ப்போம். நன்றி.